சைவ பிரியாணி எப்படி பண்ண பார்த்தோம்னா, அதுக்கு நான் ரெண்டு தக்காளி பெரிய சைஸாக இருக்க ரெண்டு தக்காளி எடுத்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பை போட்டுக்கோங்க. சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அது ரெண்டும் பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஸ்லிம்மில் தான் வச்சுக்கணும், இல்லைன்னா தீஞ்சிடும். அப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க அடுப்பை சிம்மில் வச்சு. அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, தனியாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் தேவையான அளவு போட்டுட்டு அதை நல்லா அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஸ்லிம்மில் வச்சு தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதும் புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி எல்லாம் புதினா எல்லாம் வதங்கிட்ட அப்புறம் எவ்வளோ நீங்கள் அரிசி போடுறீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்ட அப்புறம் தண்ணி கொதிச்சதும் அரிசி வாஷ் பண்ணி வச்ச அரிசி அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குக்கர் மூடியை போட்டுட்டு விசிலை போட்டுக்கோங்க. விசில் வந்ததும் சூ விசில் அடங்கிட்ட அப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அதில் மட்டன் சிக்கன் போடாமலே வந்து டேஸ்ட் அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். பேச்சுலர்ஸும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணாங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.